இந்த போட்டு ஈச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, ஒம்பதாம் மாதம் வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் அடுத்து வராத ஒம்பதாம் மாதம் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. ஃபிட்டிங் வந்து இப்போ சீசன் முன்னாடி போட்ட ஃபிட்டிங் தான். மாது கட்டு அடிச்சிருக்கு. நாமக்கல் மாது கட்டு, நாலு டயரு ஒரிஜினல் டயரு. தேவைப்படுறவங்க என் லைனுக்கு வாங்க, ரேட்டு சொல்கிறேன். இந்த போட்டு ஈச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, ஒம்பதாம் மாதம் வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் அடுத்து வராத ஒம்பதாம் மாதம் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. ஃபிட்டிங் வந்து இப்போ சீசன் முன்னாடி போட்ட ஃபிட்டிங் தான். மாது கட்டு அடிச்சிருக்கு. நாமக்கல் மாது கட்டு, நாலு டயரு ஒரிஜினல் டயரு. தேவைப்படுறவங்க என் லைனுக்கு வாங்க, ரேட்டு சொல்கிறேன். இந்த போட்டு ஈச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, ஒம்பதாம் மாதம் வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் அடுத்து வராத ஒம்பதாம் மாதம் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. ஃபிட்டிங் வந்து இப்போ சீசன் முன்னாடி போட்ட ஃபிட்டிங் தான். மாது கட்டு அடிச்சிருக்கு. நாமக்கல் மாது கட்டு, நாலு டயரு ஒரிஜினல் டயரு. தேவைப்படுறவங்க என் லைனுக்கு வாங்க, ரேட்டு சொல்கிறேன்.